Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். ஆபத்து, இனி இந்த தங்கத்தை வாங்க வேண்டாம், தேரிடியை இறக்கிய ஆனந்த் ஸ்ரீனிவாசன். அப்போ போட்ட பணம்? மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஆபத்தான காலங்களில் தங்கம் மட்டுமே பெரிய அளவில் உதவும் என்பதை தொடர்ந்து சொல்லி வந்தவர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இதற்கிடையே அவர் இப்போது ஒரு எச்சரிக்கையை கொடுத்துள்ளார். குறிப்பிட்ட ஒரு வகை தங்கத்தை வாங்குவது ஆபத்து என்றும் அதை ரெகுலேட் செய்ய யாருமே இல்லை என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்தியாவில் பொதுமக்கள் எப்போதும் தங்கத்தை தான் அதிகளவில் வாங்கி குவிப்பார்கள். ஆபத்தான காலங்களில் பலருக்கும் தங்கமே கை கொடுத்துள்ளது. பிரபல பொருளாதார வல்லுநரான ஆனந்த் ஸ்ரீனிவாசன் கூட தங்கத்தை வாங்கும்படியே தொடர்ந்து சொல்லி வந்திருக்கிறார். ஏழை மற்றும் மிடில் கிளாஸ் மக்களுக்கு இதுவே முக்கியம் என்றார். இந்த சூழலில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு டிஜிட்டல் தங்கம் குறித்து செபி முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது. அதாவது டிஜிட்டல் தங்கத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பு இல்லை என்றும் அதை தாங்கள் ரெகுலேட் செய்வதில்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டனர். இது மக்களிடையே பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநரான ஆனந்த் ஸ்ரீனிவாசன் இது தொடர்பாக விளக்கியுள்ளார். இது குறித்து அவர் தனது யூடியூப் சேனலில், நீங்கள் தவறு செய்துவிட்டு அரசு அதை முறைப்படுத்த வேண்டும் என சொல்வது சரியான போக்கு இல்லை. இதை ரெகுலேட் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தால் உடனடியாக அரசால் அதை செய்ய முடியாது. முதலில் இதற்காக ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இந்தியாவில் ஒருவரால் டிஜிட்டலாக தங்கத்தை வைத்திருக்க முடியுமா என்பது குறித்து ஆய்வு செய்ய வேண்டும். இதற்காக முதலில் தங்க சட்டம் என்றே தனியாக ஒன்று இருந்தது. அதை முதலில் பார்க்க வேண்டும். அடுத்து எந்த அமைப்பு இதை ரெகுலேட் செய்வார்கள் என்பதை முடிவு செய்ய வேண்டும். கடைகளில் வாங்கும் தங்கத்திற்கு ஹால்மார்க் இருக்கும். அப்போது டிஜிட்டல் தங்கத்தில் ஹால்மார்க் தங்கம் இருக்குமா என்பதை முடிவு செய்வார்கள். அடுத்து எங்கு வாங்கி சேமித்து வைத்துள்ளனர், அதை யார் ஆய்வு செய்வார்கள் என பல முடிவுகளை எடுக்க வேண்டும். இதை பொறுமையாகத்தான் செய்ய முடியும். எனவே உடனடியாக ரெகுலேட் செய்யுங்கள் என சொல்ல முடியாது. ஆனால் நிறைய மக்கள் இதில் பணம் போட்டுள்ளனர். எனவே அரசு இரண்டு விஷயங்கள் செய்ய வாய்ப்பிருக்கிறது. ஒன்று, எல்லாம் போதும், அனைத்து டிஜிட்டல் கோல்டு நிறுவனங்களும் அறுபது நாட்களில் மக்களிடம் வாங்கிய பணத்தை திரும்ப தர வேண்டும் என உத்தரவிடலாம். அப்படி இல்லை என்றால் இது தொடர்பாக சட்டத்தை பாஸ் செய்து ரெகுலேஷன் கொண்டு வருவார்கள். செபி சொன்ன பிறகும் கூட அதிக பேர் டிஜிட்டல் தங்கத்தை வாங்கியுள்ளனர். இதே போல மக்கள் தவறு செய்துவிட்டு குத்துகிறது குடைகிறது என சொல்லக்கூடாது. என்னை கேட்டால் டிஜிட்டல் தங்கமே வாங்க வேண்டாம் என்றே சொல்வேன். அதையும் தாண்டி நீங்கள் வாங்கினால் அது நீங்கள் செய்யும் தவறு என்றார். மத்திய அரசு சமீபத்தில் பிளாட்டினம் இறக்குமதிக்கு சில கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. இது குறித்த கேள்விக்கு, மத்திய அரசு பிளாட்டினம் இறக்குமதிக்கு கட்டுப்பாடு விதித்ததாக பார்த்தேன். துணிச்சல் இருந்தால் தங்கத்திற்கு தடை போடச் சொல்லுங்கள். ஏற்கனவே ரூபாய் மதிப்பு சரிந்து வருகிறது.
அதை முதலில் சரி செய்ய வேண்டும். பொதுமக்கள் இந்த பிளாட்டினத்தை எல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. பெரும் பணக்காரர்கள் மட்டுமே இதை வாங்க வேண்டும் என நினைக்கிறார்கள் போல என்றார். எதற்காக இந்த தடை என்பது குறித்து பேசிய அவர், பிளாட்டினத்தை பொதுவாக யாருமே வாங்க மாட்டார்கள். ஆனாலும் சும்மா தடையை போடுவோம் என போட்டுள்ளனர். இது தங்கத்தை விட காஸ்ட்லியானது. மிக சிலரே வாங்குவார்கள். இதனால் ஏன் இந்த தடை என்று எனக்கே புரியவில்லை. இதனால் பிளாட்டினத்தை வாங்கலாமா என்று கூட சிலர் கேட்கிறார்கள். அது ஒரு உலோகம். ஆனால் அதை வைத்து வங்கிகள் கடன் கொடுக்க மாட்டார்கள். ரிசர்வ் வங்கி வரும் காலத்தில் பிளாட்டினத்திற்கு கடன் கொடுப்போம் என்று சொன்னால் அது குறித்து யோசிப்போம். அப்படி ஒரு அறிவிப்பு வராதவரை அது வெறும் அழகுக்குதான் என்றார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.